அதாவது எல்லாருக்கும் தெரியும் இப்போ தற்போது சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடக்கிற விடயங்கள். எங்களோட மக்கள் வந்து சில பேரை வந்து கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியான விஷயங்களை அந்த வலைத்தளங்கள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர் எந்த அஜெண்டாவில் இருக்கிறார்? அது எங்களுக்கு சார்பானதாக இருக்குமா அல்லது அதுக்கு பின்னால் வேறு ஒரு அரசியல் இருக்கான்றது?
ஓம் இருந்து கதைச்சா ஆக்களை தெரியாது, எனக்கு கதைக்க வராது. உங்களோட முகத்தை பார்த்தா தான் நீங்கள் என்ன கையை விட்டுட்டு போட்டீங்களோ நிற்கிறீங்களோன்னு தெரியும் எனக்கு. முகத்தை பார்க்காட்டி தெரியாது இருக்கிறீங்களோ போயிட்டீங்களோ. அது படித்தா நான் அப்படியே மெல்லமாக மூடிடுவேன், வேறு ஒரு கதையை மாற்றிடுவேன். ஆமிஞ்சினா இதில் எங்கள்கிட்ட ஒரு இந்த போஸ்ட் வார் அட்டிடியூட் ஒன்று இருக்குது எங்கள்கிட்ட. போஸ்ட் வார் அஜெண்டா தான் இல்லை, போஸ்ட் வார் அட்டிடியூட் இருக்குது. என்னென்னா இவருக்கு பின்னாலே யாராமன்றது ஆறாவது ஒருத்தன் வந்து வெளியில் கதைச்சாலும் ஏதாவது சொன்னால் உடனே கேட்குறது வெறும் பின்னால் ஆறாமன்று. இது போஸ்ட் வார் அட்டிடியூட். அப்போ இது ஒரு தெரியும். அப்போ இந்த இதுக்கும் வந்து அப்படி ஒரு விஷயம்தான். ஆனால் இதில் ஒரு சிறப்பு இருக்குது. ஏன்னா மக்கள் அலர்ட்டாக இருக்கணும், எந்த விஷயத்திலையும் மிக விழிப்பாக இருக்கணும். அப்போ இந்த விழிப்பு என்றதுக்கும் இது ஒரு அட்டிடியூட்டாக மாறுறதுக்குமான ஒரு சின்ன விளிம்பு தான் இருக்குது அங்காலே மிஞ்சாலையும் என்ன. அப்போ விழிப்பாக இருக்கிறது நல்ல விஷயம். இந்த ஹாஸ்பிட்டல் விவகாரம் தான் இந்த புத்தகத்தில் இருக்குது. அப்போ இதில் எழுதினது அந்த ஹாஸ்பிட்டல் விவகாரம் தான் இருக்குது. யுத்தத்துக்கு பிறகு அதிகமான கேன்சர் பேஷண்ட் வரையினும், அதிகமான கேன்சர் பேஷண்ட் வந்து அப்நார்மல். இப்போ அப்நார்மலாக வேறு புதிய புதிய போர்டுகளை திறக்கணும், புறத்தள்ளி பள்ளிரங்காலயங்களும் திறக்கணும். அப்போது ரிசர்ச்சுக்கு ஒருத்தரும் போக இல்லைன்றதான் இது நாவல்ல. நான் ஒன்று சொல்லி நான் ஃபிக்ஷனில் இருக்கிறத சொல்கிறேன். அப்போ அங்கே என்றால் ஏன் இது ரிசர்ச்சுக்கு போயே இல்லை? வன்னியிலிருந்து தான் அதிகமான கேன்சர் பேஷண்ட் வரையினும் இஞ்சாலையும் இருக்குது. அப்போ அதுக்கான கேன்சர் கோசஸ் வந்து பார்க்கணும், என்னென்ன காரணமாக இருக்கலாம்னு. ஒரு சுவாச புற்றுநோய் வருது, குடல் புற்றுநோய் வருது. ஸோ அதுக்கு இதில் கந்தகம் வெடிமருந்து கலதல் காரணமாக இருக்குமா, பாஸ்பரஸ் காரணம், இப்படி பல விவாதங்கள் இந்த நாவலில் இருக்கிற பாத்திரங்கள் பேசுது. நான் பேசல, அந்த பாத்திரங்கள் பேசுது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் ஒரு தரப்பு சொல்லுது, இது ரிசர்ச் செய்து ஒரு ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் எடுக்கணும். முதலே போய் கேன்சர் பேஷண்ட்டை அடையாளம் கண்டுட்டோம்னா முதலே அதுக்கு சொல்யூஷன் கொடுத்துடலாம். அப்போ மக்களுடைய இதை கொஞ்சம் வாழ்க்கையை பாதுகாக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் வாழ்க்கை காலத்தையாச்சும் நீட்ட முடியும் எங்களால். கடைசி நேரத்தில் வந்தால் செத்து தான் போகிறான். இதுக்கு வந்து செய்வோம்ண்டா அதுக்கு ரெடி இல்லை ஆக்கள், ஹாஸ்பிட்டல் ரெடி இல்லை, இந்த நாவலின் பிரகாரம் ரெடி இல்லை. அப்போ இந்த நாவலில் பேசப்படுறவா ஹாஸ்பிட்டல் ரெடி இல்லை, ஹாஸ்பிட்டல் பின்னால் இருக்கிற யூனிவர்சிட்டியும் ரெடி இல்லை. அப்போ ஏன் செய்யணும்? அப்போ ஹாஸ்பிட்டலில் சொல்லினா ஆஸ்பத்திரிக்கு அரசியலை கொண்டுறாதீங்க.
ஏன்னா அந்த பொறுப்பில் இருக்கிற சொல்றார், வம்ப நாங்கள் தண்டக்கூடாது. அப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பேஷண்ட் சொல்கிறாரா, இது நான் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட் சொல்கிறார், இது அரசாங்கத்தை பாய்க்கக்கூடாது அதிகாரி விரும்புகிறார். அதிகாரத்தில் இல்லாத ஆட்கள் கேட்கலாம், அதிகாரத்தில் இருக்கிறவர் பயப்படுறார், அரசாங்கம் பிறகு கோவிச்சிடுமெண்ட் இன்னொரு பாத்திரம் சொல்லுது. அப்போ இந்த ரிசர்ச்சை செய்யாமல் இருக்கணும், ஏனென்றால் இது யுத்த குற்றத்தோட வந்து இணைஞ்சிடும். அதுதான் இந்த நாவல். அந்த விவகாரம் தான் இதில் உள்ளூட்டமாக பேசப்படுது, இந்த முரண் பேசப்படுது. அப்போ இந்த விவகாரத்தை எடுத்து விடுங்க, வஞ்சியோட சேர்த்து வஞ்சிக்க போய் சிக்காமல் இதை எடுத்து இப்போ ஒரு பேசு பொருளாக்கினா இது முன்னாடி எழுதப்பட்டிருக்குது, இது இந்த இதுக்கு என்ன பதில் ஏன் செய்யலை, ஏன் ஒரு ரிசர்ச் அப்படின்னா இது பொய்யா? கேன்சர் பேஷண்ட் அப்நார்மலாக வர இல்லையா, புதிய ஓட் திறக்க இல்லையா, இதெல்லாம் பொய்யா என்று கேட்டால் அதில் ஒரு பதில் சொல்லணும், திறந்ததா இல்லையா, அப்நார்மல் கேசஸ் வந்ததா இல்லையா, அப்படின்னா ஏன் நீங்கள் ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் எடுக்க இல்லையா? அப்படிலாம் ஒருத்தரும் பேச இல்லை. அப்போ இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு அப்போ 15 வருஷம் கழிச்சு இப்போ என்ன வருது? இப்போ நான் என்னுடைய காணொலி பதிவுகளை சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் எல்லா ட்ராமாவையும் சோசியல் மீடியாவில் வரக்கூடிய பேசு பொருட்கள், மேஜர் நெரேட்டிவ்ஸ் சொல்லுவாங்க, மைய பேசு பொருட்களை எலெக்ஷனோட கனெக்ட் பண்ணி தான் நாங்கள் பார்க்கணுமெண்டு. அப்போ இப்போ பாருங்க, எலெக்ஷனில் சிம்பிள், பொது வேட்பாளர் நிறுத்துறது தான் இப்போ tamil அரசியலுடைய பேசு பொருள். பொது வேட்பாளரை யார் நிறுத்த முடியும்? கட்சி நிறுத்த முடியுமா? கட்சி நிறுத்தினா பொது வேட்பாளர் இல்லையே, கட்சி வேட்பாளர் ஆயிடுவார். அப்போ பொது வேட்பாளர் நிறுத்துறதுக்கு கட்சிகள் அல்லாத ஒரு தரப்பு நிற்க வேணும். அது யாரு? Civil society. யார் சிவில் சொசைட்டி? யாழ்ப்பாண மக்களுக்கு படித்த மகன் யாரு? மெத்த படித்த மகன் யாரு? டாக்டர். அவருக்கு அரசியல் தெரியணும்னு இல்லை, டாக்டர் அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் தானே. அதான் பொதுவான எங்களோட மென்டாலிட்டி. ஸோ அப்போ சமூகத்தில் ஒரு மரியாதைக்குரியவர் அல்லது ஒரு மக்களுக்கு ஆசை, அப்போ டாக்டர்ஸ் வந்து ஒரு படித்தாலும் ஒரு மரியாதைக்குரிய ஆள். அப்போ அந்த சமூகம், சட்டத்தரணியாளர் சமூகம், இல்லை ஊடகவியலாளர் சமூகம், இவரெல்லாம் சிவில் சொசைட்டி. முன்னால் மட்டும் தான் இருந்தார். அப்போ சிவில் சொசைட்டி தான் இந்த பொது வேட்பாளர் நிறுத்தும். அப்போ சிவில் சொசைட்டியை கேரக்டர் அசாசினேட் பண்ணிவிட்டா, அட இவே அவர் சொல்லினமா நான் போடணுமோ ரெண்டு ஜனம் கேட்கும், என்ன கேட்பேன் தானே. இப்போ எந்த கேரக்டரை அசாசினேட் பண்ணிவிட்டா அப்புறம் ஓ கவியில சொல்கிறாரு நாங்கள் போகணும் கூட்டத்துக்கு கேட்போம் தானே யாரும். அவர் வாராரா நாங்கள் போகணுமா, அவர் இதை கதைப்பாரா நாங்கள் கேட்கணுமா. இப்போ கேரக்டர் அசாசினேட்ன்றது தான் முதல் விஷயம். அப்போ இப்போ தனி manithan மீது இல்லை, இந்த விஷயத்தை செய்யக்கூடிய இந்த சிவில் சொசைட்டி மீது ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ணணும். அதாகத்தான் இது இருக்கலாம். ஏனென்றால் இது ஒரு பெரிய வைரலாக பெரும் பேசு பொருளாக மாறுது, மேஜர் நெரேட்டிவாக மாறுது. இது எப்படி சோசியல் மீடியாவில் நாங்கள் நீங்கள் கொண்டு சொல்லி பாருங்க வருதாண்டு இல்லை. அப்போ இதுக்கு பின்னால் அல்கரிதம் இருக்கு.
அல்கரிதம் என்றால் என்னென்றால், எதை நீங்கள் சோசியல் சமூக வளத்தில் இருக்கிற நீங்கள் எதை பார்க்க வேணும், எதை பார்க்கக்கூடாதுன்றதான். இப்போ நான் ஒன்றை சொல்லுவேன், அல்கரிதம் முடிவெடுக்கும், இது விட தேவையில்லைன்னு. அதெல்லாம் ஏஐ செட்டிங்கில் இருக்கும். வேர்ட்ஸுகள் கொடுத்து இது கொடுத்து வச்சிருக்கும். ஸ்பெஷலான ஆட்கள், தனின மனிதர்கள் பற்றின டீட்டெயில் இருந்ததுன்னா அதெல்லாம் டேட்டாவில் செட் பண்ணி வச்சிருக்கும். அல்கரிதத்தால் செட் பண்ணி விடுவான். நீங்கள் எவ்வளவுதான் கதைச்சாலும் 1000 பேரை கடக்காது. புதுசாக ஒரு விஷயம் வருது, இது தேவை, இந்த அரசியலுக்கு தேவைன்னா அல்கரிதம் செட் பண்ணால் மில்லியன் கணக்காக ஹிட் பண்ணும். இது அல்கரிதம். இந்த அல்கரிதம் தான் இன்றைக்கு அரசியலினுடைய ஆளும் ஆயுதம். அல்கரிதம்ன்றது ஆளும் ஆயுதம், அதான் ஒரு பெரிய வெப்பன். அப்ப இதை நாங்கள் அதோட அல்கரிதத்தோட சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு விவகாரம் எப்படி இவ்வளவு ஹிட் பண்ணுது, அப்ப அந்த அல்கரிதத்தோட சேர்த்து நாங்கள் பார்த்தா இதுக்கு ஒரு அஜெண்டா இருக்கும். இது அவர் ஒரு அஜெண்டா போட்டு கொண்டு வந்தவர் நான் சொல்ல வரையில்லை. அவர் பவியா இருப்பார். முரண்பாடு இயல்பானதாக இருக்கும், யதார்த்தமானதாக இருக்கும், விவகாரம் உண்மையாக இருக்கும் அல்லது பொய்யா இருக்கும், அதுகள் விட்டுருங்க. ஆனால் ஆளும் தரப்பு தனக்கு தேவையான ஒரு விவகாரத்துக்கான புள்ளி கிடைக்கும் போது அதை ஒரு பொலிட்டிக்கல் மேட்டராக பாவிச்சு தங்களோட விஷயத்துக்கு கொண்டு சேர்த்துடுவாங்க. அப்படி என்றால் இப்போ கணக்கு பார்த்தா இப்போ டாக்டர்ஸ் எல்லாருமே காலி. என்ன இப்போ உங்களுக்கு டாக்டர்ஸ் பற்றி பெரிய மரியாதை இல்லை, அவர் பற்றி தான் இல்லைன்னு எல்லா டாக்டர்ஸ் பற்றி பெரிய மரியாதை இல்லை. அப்போ அந்த கேரக்டரை அசாசினேட் பண்ண பிறகு கஷ்டம். இவையில் வந்து இப்போ எலெக்ஷனில் ஒரு வாய்ஸை விட்டு மக்களை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம், வைத்தியர்கள் அல்லது சட்டத்தினர் நாங்கள் ஊடகவியலாளர்கள்லாம் சேர்ந்து முடிவெடுத்திருக்கோம், இவருக்கு ஓட் பண்ணுங்கொண்டா புட பேயாண்டு போடுவாங்க. அப்போ இதை நாங்கள் சந்தேகத்தோடு பார்க்க வேண்டியிருக்கு. அதனுடைய ஃபேக்ட் ஒன்று இருக்குது, உண்மை பொய்யாதான் இருக்குது. ஆனால் அதை கடந்து ஒரு அரசியல் கண்கொண்டு நாங்கள் பார்க்க வேணும். அதை சாமானிய மக்களுடைய அறிவாக அதை மாற்ற வேணும். ஏன்னா இந்த அரசியல் கண் இல்லை சாமானியனுக்கு இருக்க வேண்டியது இல்லையே. அப்போ நாங்கள் உங்களுடைய கடமை என்னென்றால் இந்த விஷயத்தை பொது புத்தியாக சாமானிய அறிவாக மாற்ற வேணும். மாத்திரதான் நாங்கள் தப்புவோம். எல்லா மேன்மையான எல்லா விஷயத்தையும் ராஜதந்திரத்தின் மிக நுட்பமான மிக சிடுக்கான ராஜதந்திர விவகாரத்தை எடுத்து மக்களுடைய பொது புத்தியாக மாற்றி, மக்களுடைய பொது புத்தி எட்டாத நினைப்பினோம், அதை எட்ட பண்ணி விட்டோம்டா அஜெண்டா தோத்தான். அப்போ இது ஒரு தனி மனித விவகாரமாக பார்க்காமல் இப்படி பாருங்க. நல்லது, நன்றி.